அது ஒரு முதலமைச்சர் இருக்கிற லெவலுக்கு நான் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இதை மாற்ற போறேன்னு வந்து சினிமாவில் வந்து ஒரு ரஜினி சொன்னால் பரவாயில்லை. ஒருத்தர் வந்து இவரை தீவிரவாதிங்கிறாங்க ஐயா, அப்போ இன்னொருத்தர் வந்து இவரை கமலாலயத்துக்கு போறீங்க. என்னதான் சொல்றாங்க, கமலாலயத்துல எல்லாம் தீவிரவாதிகள் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்களா? பாஜக வந்து ஹிந்துஸ் வர்சஸ் முஸ்லிம்ஸ்னு ஊட்டி விடல. இது மம்தா முஸ்லிம்ஸ் அவங்க சைடு கொஞ்சம் இழுக்கிறதுக்கு வெஸ்ட் பெங்கால்ல வந்து 31ல வந்து விஜய்க்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு, நல்ல சான்ஸ். 26.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப்லைன் ஹாஸ்பிட்டலின் சேர்மன் டாக்டர் திரு ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் அஞ்சு, நேயர்களுக்கு வணக்கம்.
நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் ஜனம் டிவியில வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார் தனியார் தொலைக்காட்சியில. ஸோ அதில் வந்து ஆளுநர் அவர்கள் பேசும்போது முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னார். இங்கே பயங்கரவாதம் அப்படின்றது தமிழகத்தில் இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தார். ஆளுநர் அவர்கள் முன்னாடியே இந்த விஷயத்தை வந்து நிறைய இடத்துல கோட் பண்ணி பேசியிருக்கார். என்னையே எந்த அளவுக்கு டெல்லியில இருக்கோ அது மாதிரி தமிழகத்துக்கும் தேவைன்ற மாதிரி பேசியிருந்தார். ஸோ அவர் பேசின அந்த விஷயத்துக்கு நம்மளுடைய அப்பா அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காரு. ஆமாம், இங்கு தீவிரவாதம் இருக்கிறது, அந்த தீவிரவாதியே வந்து கவர்னர் தான் அப்படின்னு பேசியிருக்காரு.
அது ரொம்ப ரொம்ப அன்கான்ஸ்டியூஷனல். அதாவது கான்ஸ்டியூஷன் டே நம்ம வந்து கொண்டாடி ரெண்டு நாள் தான் இருக்கு. அப்படி வகுத்த அழகாக வகுத்த ஒரு அரசியல் சாசனம் நமது அம்பேத்கர் ஐயாவும் அந்த குரூப்பும் பண்ணது. ஸோ நம்ம என்ன பண்ணாலும் நம்ம இயக்கம், ஒரு நாட்டோட இயக்கம், அமைப்பு எல்லாமே, ஆர்கிடெக்சர் எல்லாமே ரொம்ப அழகாக அது it's given. அந்த கான்ஸ்டியூஷன் படி தான் எல்லாமே பண்ணணும். இப்போ அந்த அரசியல் சாசனப்படி பார்த்தீங்கன்னா கவர்னர் தான் எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியல் பாடியோட ஒரு ஹெட், ஆக்ஷன் பவர், ஒரு மாநிலத்துக்கு தலைவர். டெக்னிக்கலி அவர் தான் சீஃப் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்றாரு. அது வந்து 164 கட்டுரை 164, 163 ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கவர்னர், 154 அந்த மாதிரி இந்த governor 155 governor direct appointment to president. So technically chief minister வந்து கவர்னருக்கும் கவர்னர் பிரசிடென்ட்டுக்கும் ரிப்போர்ட் பண்ணுற போல அந்த லைன் ஆஃப் ஹைரார்கி கொடுத்துருக்காங்க அம்பேத்கர் ஐயா அரசியல் சாசனத்தில். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, சீஃப் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணுறது கவர்னர், மற்ற மினிஸ்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், இன்னும் அப்பா போன்றவர்கள் இவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாரு. ஆனால் under the guidance of chief minister. So technically other ministers come under chief minister, ஆனால் chief minister appointed by governor. கடைசியாக நீங்கள் ஆர்டிகல் 163 to 166 பார்த்து 200, ஆர்டிகல் 200 பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தா கிளியராக தெரியும். கவர்னர் வந்து எந்த பில்லு வச்சாலும் என்ன வேணால் அவர் பண்ணலாம். அது வந்து ஓகேன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம், இல்லை சும்மா எடுத்து வைக்கலாம். எப்படிப்பட்ட ஒரு ஹைகோர்ட்டுக்கோ அல்லது நீதிக்கோ ஒரு நாட்டோட அமைப்புக்கோ சரியில்லைன்னு நினச்சா அதை வச்சு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவர் 6 மாதத்துக்குள்ளே பார்க்கணும், நீ 3 மாதத்துக்குள்ளே பார்க்கணும், அது மாதிரி எந்த காலக்கெடுவும் இல்லை. ஸோ அந்த கவர்னருடைய பவர்ஸை இவங்க கொஸ்டின் பண்ணுறதே இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நியூ ஒரு ஒரு ஹாபி மாதிரி, Fashion மாதிரி ஆயிடுச்சு.
சுப்ரீம் கோர்ட் இந்த ஆர்டிகல்ஸ்க்கெல்லாம் ரெஃபரன்ஸ் கொடுத்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு காலக்கெடும் இல்லை, அவர் நினைச்சாருன்னா எப்படி வேணா பண்ணலாம்.
ஆமா.
இன்டீட் ஒரு ஸ்டெப் மேலே அம்பேத்கர் என்ன சொல்றாரு, அம்பேத்கர் ஐயா கான்ஸ்டியூஷன்ல கவர்னருடைய pleasure, the pleasure of the கவர்னருக்கு ஏற்றா போல தான் மற்ற மினிஸ்டர்ஸ் பிஹேவ் பண்ணணும். அவர் 165 இவர் எல்லா மினிஸ்டர்ஸும் சீஃப் மினிஸ்டருக்கு அட்வைஸ் கொடுத்து, அந்த சீஃப் மினிஸ்டர் கவர்னருக்கு அட்வைஸ் கொடுத்து அவர் கடைசியாக ஒரு பில்லோ அது மாதிரி பண்ணணும். அவருக்கு வேணான்னா அது பண்ண வேணாம். இதுக்கு மேலே எந்த ஒரு மினிஸ்டரையும் எம்எல்ஏயும் and up to chief minister கவர்னரால disqualify பண்ணி வெளியில அடிக்க முடியும்னு போட்டிருந்தாரு அம்பேத்கர் ஐயா.
எஸ்.
42வது அமெண்ட்மெண்ட்ல இந்திரா காந்தி வரும்பொழுது அந்த பவர் ஆஃப் டிஸ்குவாலிஃபிகேஷன் மட்டும் எடுத்துட்டாங்க.
ம்.
பட் மற்றபடி 42வது அமெண்ட்மெண்ட்ல திருப்பி அண்டர்லைன் பண்ணி விட்டுருக்காங்க இந்திரா காந்தி அம்மா, என்ன சொன்னாலும் கவர்னர் விருப்பத்துக்கு தான் பண்ணணும், அதை யாரும் இன்னும் மாத்தல. ஸோ அரசியல் சாசனத்தை காக்க வேண்டிய ஆள் எப்படி கவர்னரோ அதே போல ஸ்பீக்கரா இருக்கிற அப்பவே ஒரு மாதிரி போய் சொல்றது வந்து ரொம்ப நம்ம அரசியல் சாசனத்துக்கு எதிராகவே.
எஸ்.
அதுவும் 26வது நவம்பர் கான்ஸ்டியூஷன் டே சாசன தினம்னா 27, 28 இது மாதிரி சொல்றது வந்து அவ்வளவு நல்லவே இல்லை அஞ்சு.
இப்போ அவர் வந்து ஒரு விமர்சனம், அதாவது ஒரு ஸ்பீக்கர் ஒரு கவர்னர் மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாருன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த வேர்ட் he used அப்படின்றது ஒரு கவர்னரை பயங்கரவாதி, இங்க இருக்கும் ஒரே பயங்கரவாதி அவர்தான் அப்படின்னு பேச முடியாது.
அது வந்து ஒரு கவர்னர் பயங்கரவாதினா வந்து ராஜநிந்தனை, செடிஷன் போன்ற விஷயங்கள் வேணும்னா கவர்னர் can initiate. அவர் பண்ண மாட்டார். ஏன்னா இந்த மாதிரி இந்த வார் ஆஃப் வேர்ட்ஸ், இந்த போர், சொற்போர் வந்து ரொம்ப ஒரு காமன் திங் ஆயிடுச்சு, சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. பட் டெக்னிக்கலி இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு எதிர்க்கு சொல்றது. அவர் இன்னொரு விஷயம் வந்து ரகுபதி மினிஸ்டர் சொல்லியிருந்தார், அதுவும் ஒரு நீதித்துறை மினிஸ்டர் சொல்றாரு, இது மாதிரி ஆகும்னா ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாரு, எப்படி அது மாதிரி எங்களை திட்ட முடியும்?
ஆமா, சரியில்லை.
ஓரளவுக்கு அப்படி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறது is acceptable. ஆனா இவர் பயங்கரவாதி, அவர் தான் தீவிரவாதின்னு சொல்றது not acceptable. மூணாவது விஷயம், அவர் என்ன ரகுபதி ஆண்டரபிள் ரகுபதி ஐயா என்ன சொன்னார்னா, இது மாதிரி பீகாரிஸ்லாம் இங்க சரியா பார்த்துக்கலன்னு சொல்றாரு, தமிழுக்கு ரிசர்ச் நம்ம ஸ்பெண்ட் பண்ணல பார்த்தாரு.
ஆமா,
ஆக்சுவலா இதுக்கு வந்து சரியான விவாதம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல சம்ஸ்கிருதத்துக்கு எவ்வளவு வந்து அவங்க ஒதுக்கீடு பண்றாங்க அவங்களுடைய ஃபண்டில், நிதியில, கம்பேர்ட் டு தமிழ்நாடுல தமிழ் ரிசர்ச்சுக்கு எவ்வளோ பண்ணுங்க அப்படி நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா ஆப்பிள்ஸ் ஃபார் ஆப்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
தமிழுக்கு
யார் ஆக்சுவலாக ஜாஸ்தி அலோகேட் பண்றாங்கன்னு பார்க்க முடியும். ஆனால் டெஃபினட்டா திராவிடம்ங்கிறதுக்குங்கிற ஒரு திராவிடம்ங்கிறது ஒன்று இருக்கா இல்லையாங்கிறது தான். திராவிட நாடுங்கிறது தான் ஜனநாயகம், ஜனகணமனதில் வருது. அவர் கேட்டிருக்காரு,
அதே தான் அவரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். திராவிடம் அப்படின்றது கற்பனை அப்படின்ட்டு கவர்னர் சொல்லியிருக்கார். ரகுபதி அவர்கள் அந்த பாடல்ல வந்து திராவிடங்கள் திருநாடுன்னு இருக்கு, அதை எப்படி ஒரு கற்பனைன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறார்.
அதான் திராவிட நாடு திருநாடுன்னு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்திய திருநாடுன்னு இருக்கு, ஆனால் இந்தியம்னு ஒன்றும் இல்லை.
ம்.
அதே போல திராவிட திருநாடுன்னு ஒன்று இருக்கு. ஆனால் திராவிடம்ங்கிறது 100 வருஷத்துக்கு முன்னால அது தீக்காவுடைய புது நீதி கட்சி, அப்புறம் திக, அப்புறம் திராவிட கட்சி கொண்டு வந்த ஒரு நியூயர் கான்செப்ட். ஆனால் ஆக்சுவலா திராவம்னு எடுத்தா தண்ணி, திரவியம் போல திரவம்ங்கிறது சம்ஸ்கிருத சொல். பாருங்க, நீங்க திராவிட் கூட you have to go back to Sanskrit. சம்ஸ்கிருத சொல் வந்து நான் பக்கா அவுட் அண்ட் அவுட் தமிழ். உண்மை என்னன்னு பாருங்க, திரவம்னாலே ஒரு சம்ஸ்கிருதத்துல நீர். இந்த நம்ம கர்நாடகா, கேரளா, Tamil Nadu, ஆந்திர பிரதேஷ் எல்லாமே சுத்தி ஒரு பக்கம் பே ஆஃப் பெங்கால், ஒரு பக்கம் இந்தியன் ஓஷன், ஒரு பக்கம் அரேபியன் சி, சுத்தி தண்ணி இருக்கிறதுனால திரவம் சுத்தி இருக்கிற நாடு வந்து பொதுவாக விந்திய மலைகளுக்கு வந்து தெற்கா இருக்கிறது, திரவம் சுத்தி இருக்கிறது திராவிடம் சொல்லப்படுகிறது. அதுவும் நம்ம வேதத்துல இருக்க, இந்த வேதத்துல உபனிஷத்ஸ் அந்த இதுல கூட இருக்கு திராவிடம். ஸோ அதை வச்சு திராவிடம் அவர் கேட்கலையான்னு சொல்றது தப்பு. அவர் டாகோர் எழுதுனது திரவம் சுத்தி இருக்கிற திராவிட நாடு எழுதியிருக்கார் தவிர டாகோர் எழுதுனது வந்து ஈவேராவுடைய திராவிட நாடு அவர் எழுதலை.
ரைட். அதே மாதிரி அப்பா அவர்கள் இன்னும் ஒரு விஷயம் நீங்க சொன்ன மாதிரி இந்த அமைதி பூங்கா அப்படின்ற ஒரு விஷயம் அவர் தான் சொல்றாரு. இங்க பிஹாரிகள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க எந்த பிஹாரிகள் துன்புறுத்தப்பட்டாங்க? பொருளாதார ரீதியாக பிஹாரிகள் இங்கு வந்து வட இந்தியர்கள் வந்து அதிகமாக பொருளாதாரம் ஈற்றி அங்க போய் ஒரு நல்ல வாழ்வை தான் வாழ்றாங்க. அது அவங்களே சொல்றாங்க. ஒரு பிரிவினையை தூண்டும் விதமாக, அதாவது அவர் என்ன மீன் பண்றாருன்னா, தமிழகம் அப்படின்னு எடுத்தாலே வந்து கவர்னர் எப்பவுமே தமிழகம் ஏதோ தனியா இருக்கிற மாதிரியும் மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாமே டுகெதரா இந்தியா கூட இருக்கிற மாதிரியும் தமிழகத்தை நீங்க தான் பிரிவினை விதமாக பாக்குறீங்க அப்படின்னு.
I think அவர் ஆளுநர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழர்கள் வந்து ஒரு இந்த தனித்துவம், exceptionalism used very useful unusual word. எக்ஸப்ஷன்னா விதிவிலக்கத்துவம், அதாவது விதிவிலக்கே அது எல்லாத்தையும் அதை வச்சு பண்றது போல தமிழ் எக்ஸப்ஷனல், அதாவது வேற எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், தமிழ் மட்டும்தான் எனக்கு வேணும்.
இல்லாத ஒரு
ஒரு அளவுக்கு தமிழன் அப்படி இல்லை, யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்ற ஆள் தமிழன். பட் ஒரு சில திராவிட கட்டுரைகள், திராவிட நேரட்டிவ்ஸ் வந்து இது மாதிரி போய் நாங்கள் செப்பரேட்டு, நீங்கெல்லாம் வேற, நான் கொஞ்சம் தூண்டுறது உண்மைதான். ஆனால் ஒரு பெரிய அளவுக்கு இல்லை. இன்னொரு விஷயம், சட்ட ஒழுங்கு சரியில்லை சரியில்லைன்னு சொல்றாங்கன்னு ரகுபதி ஐயாவும் ஒன் ஆஃப் தம் செட் வரப்போ நீங்களும் நானும் பார்த்துட்டு இருக்கிறோம் அஞ்சு, எவ்வளவு ரேப்ஸ், எவ்வளவு மர்டர்ஸ், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா.
ரேப் வந்து சட்ட ஒழுங்கு தானே, ஏன் அவ்வளவு நடந்துட்டு இருக்கு? அது நம்ம ஏன் கம்மி பண்ண முடியாது? ஸோ அது இருக்கிறது வரைக்கும் கவர்னர் அது கேட்கறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க. நம்ம வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப தீவிரமா பார்த்து, திரும்பி தீவிரம்னு சொல்றேன், தீவிரமா பார்த்து அது இல்லாம பண்ணோம்னா பலாத்காரம், கொலை, கொள்ளை, குற்றம் எவ்வளவு கம்மி பண்ணா அப்புறம் நம்ம வந்து அடிச்சு கேட்கலாம். இப்ப என்ன ஆயிடுது, இங்க நிறைய நடக்கும்போது அவங்களால திருப்பி கேட்க முடியாது, அல்லது திருப்பி கேட்டா வெறும் விவாதத்துக்காக மட்டும் மினிஸ்டர் ஐயா அப்படி சொல்றான்னு நம்ம நினைக்க தோணுது.
இப்ப அப்பா அவர்கள் பேசின அந்த ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களும் இதற்கு ஒரு விமர்சனம் வந்து முன் வச்சிருக்காரு. அவரும் அதான் சொல்றாரு, அமைதி பூங்காவாக தமிழகம் இருக்கும்போது நீங்க மணிப்பூர் இஷ்யூ பார்த்திருப்பீங்க, பஹல்கம் பார்த்திருப்பீங்க, டெல்லி பிளாஸ்ட் பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி பிஜேபியில வந்து இவ்வளவு விஷயம் அவங்களுடைய ஆட்சி காலத்துல மத்தியில இருக்கும்போது நடக்குது. அதை பத்தி எல்லாம் பேசாம அமைதி பூங்காவாக இருக்கும் தமிழகத்தை பத்தி பேசுற ஆளுநருடைய திமிரை வந்து அடக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்லை, யார் அவருக்கு எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல அந்த ஸ்பீச். ஆனால் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஓய மாட்டேன், நம்ம கான்ஸ்டியூஷனை மாற்றி இந்த கவர்னருடைய பவர்லாம் எடுக்கிறது வரைக்கும் நான் ஓய மாட்டேன். 543 பேர் இருக்கிற ஒரு கான்ஸ்டியூஷனில் ஒரு லோக்சபாவில் நம்ம வந்து திமுக வந்து 40-40 தான். அதுவும் கூட்டணியெல்லாம் வச்சுக்கிட்டு காங்கிரஸ்லாம் எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடுலேருந்து 23, 24 MPs, 23 to 25 MPs மட்டும் வச்சுக்கிட்டு 542 543 people கிட்ட நான் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி அரசியல் சாசனத்தை மாற்றி கவர்னரோட பவரை எடுக்கிறேன்னு சொல்றது வந்து அவ்வளவு அவ்வளவு அப்படி யார் அப்படி எழுதுனாங்கன்னு பார்த்து அவர் எழுதி கொடுத்தது யாருன்னு பார்த்து நான் வியக்கிறேன். 25 out of 543 வச்சு எப்படி நீங்கள் மாற்றுவீங்க? எங்கேருந்து அவர் ஒரு அமெண்ட்மெண்ட் திருத்தம் கொண்டு வரணும்னா 2/3 of the Lok Sabha, 2/3 of the Rajya Sabha எல்லாம் கொண்டு வந்து தான் ஒரு அமெண்ட்மெண்ட் திருத்தம் பண்ண முடியும். எங்கிருந்து பண்ண போறாங்க? இதெல்லாம் ஒரு வாய் சொல்லில் வீரரடின்னு பாரதியார் சொன்ன மாதிரி இது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ப்ராக்டிக்கலி அது ஒரு முதலமைச்சர் இருக்கிற லெவலுக்கு நான் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இதை மாற்ற போறேன்னு வந்து சினிமாவில் வந்து ஒரு ரஜினி சொன்னா பரவாயில்லை, ஆனால் ரியல் லைஃப்ல வந்து ஒரு முதல்வர் அப்படி சொல்றது அவ்வளவு சரி எனக்கு படலை.
அதே மாதிரி அமைச்சர் ரகுபதி அவர்கள் இன்னும் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. முன்னாடி ஒரு இது இருந்தது தான், அதாவது ஆளுநர் அவர்கள் வந்து பிஜேபியால் கொண்டு வரப்பட்ட ஒருத்தர், பிஜேபிக்காக வேலை பார்க்கிற ஒருத்தர், ஒரு ஆளுநர் மாதிரியே வந்து இது பண்ணல. தமிழகத்துக்கான இதை வந்து எந்த அளவுக்கு மத்திய அரசு நிராகரிக்கிறதோ அதே மாதிரி ஆளுநர் அவரும் மசோதாக்களை வந்து கிடப்பில் போடுற விஷயத்த பண்றாங்க அப்படின்னு. அதான் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் ராஜ்பவனுக்கு வர வேண்டியவர் கிடையாது, அவர் கமலாலயத்துக்கு போக வேண்டியவர் அப்படின்னு.
முதல் ஒருத்தர் வந்து இவரை தீவிரவாதிங்கிறாங்க, ஐயா, அப்போ இன்னொருத்தர் வந்து இவரை கமலாலயத்துக்கு போற வேண்டிய என்னதான் சொல்றாங்க, கமலாலயத்துல எல்லாம் தீவிரவாதிங்க தான் இருக்காங்கன்னு சொல்றாங்களா? புரிய மாட்டேங்குது. ஸோ I think இதெல்லாம் இஷ்டத்துக்கு அடிக்கிறது வந்து இந்த டிஎம்கே ஸ்டைலில் போட்டு அடிக்கிறது, நீ இப்படி நான் அப்படின்னு கேட்கறதுக்கும் அப்போதைக்கு அவங்க அவங்க சார்பினர்களுக்கு வந்து கை தட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. பட் கவர்னர் இது வரைக்கும் எது சொன்னாலும் எது செய்தாலும் அவருடைய கொடுக்கப்பட்ட அரசியல் சாசனத்தால கொடுக்கப்பட்ட சக்திகள், அவர் பவர்ஸ்குள்ளதான் அவர் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கார். அவர் பவர்ஸை வெளியில போய் ஃபார் எக்ஸாம்பிள் கவர்னர் வந்து பார்டன் பண்ண முடியும், இவ்வளவு பேரை வந்து மன்னிப்பு கொடுக்க முடியும், எல்லாரும் தூக்கு தண்டனை கொடுத்தா கூட பண்ணா அது மாதிரி பண்ண, அந்த பவர்ஸ்க்கு மேல போனா அவரை தட்டி கேட்கலாம். அவர் நீங்களும் நீங்க பண்றதும் அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க தட்டுறதுக்கு. அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்டி தான். யாரு? உங்களோட கூட்டணி இந்திரா காந்தி அம்மா தான் இது மாதிரி 42வது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து ஆளுநருக்குள்ள பவர் கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்து கவர்னர் அப்சல்யூட் பவர் கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டர்லாம் வீட்டுக்கு அனுப்பி பண்ணது யாரு? உங்க கூட்டணி கட்சியில இருந்த காங்கிரஸ் உடைய கிரேட் லீடர் மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி தான். இப்ப அந்த அரசியல் சாசனத்தை யாரும் மாத்தல. அதுக்கு முன்னால் எழுதுனது அம்பேத்கர், யாரு சூப்பர்வைஸ் பண்ணது? நேருஜி, அதுவும் காங்கிரஸ் உங்க ஆட்கள் தான்.
அரசியல் சாசனத்தை ஃபாலோ பண்றது நம்மளோட கடமை. அதை தாண்டி அவர் ஆளுநர் சொன்னாரா புடிங்க, அதுக்குள்ள அவர் என்ன சொன்னாலும் இது தப்பு இது தப்புன்னு அவர் தான் நம்மள சொல்ல முடியும் தவிர நாம அவர் சொல்ல முடியாது. டெக்னிக்கலி நான் சொன்னது முதல்வருக்கு மேல அக்கார்டிங் டு சாசனம் இருக்கிற ஒரு கவர்னர், முதல்வருக்கு கீழே இருக்கிறவங்க கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது ரகுபதி ஐயா, அப்பாவோ ஐயாவோ எல்லாம் இதெல்லாம் வராங்க. இந்த குரூப் எல்லாம் இதுக்கு அடியில் இவங்க எப்படி முதல்வர் விமர்சிப்பாங்களா? ஆனா அவங்க அவ்வளவு விமர்சிக்கிறாங்களா அவங்கன்னா because முதல்வர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதே மாதிரி இவருக்கு அவ்வளவு திமிரு கிமிருன்னு கொஞ்சம் இந்த ஒருமை இது மாதிரி சொற்கள் வந்து யாரா இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் போன வாட்டிக்கும் நம்ம பேசணும். கொஞ்சம் நாகரிகமா சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏன் மக்களுக்கு புரியாதா? மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? திமிரு கிமிரு உன்னை ஒழிப்பேன் இது மாதிரி தான் சொல்லணுமா? ஓட விடுவேன், யாரோ சொன்னாங்க இவனை ஓட விடுவேன், இதெல்லாம் வந்து பசங்களுக்குள்ள பேச்சுன்னா பரவாயில்ல. இது வந்து சமுதாயமே இவங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நீங்க அதுக்கேற்ற போல கொஞ்சம் ரெஸ்பெக்டோட பிஹேவ் பண்ணணும்.
இப்போ டெல்லி பிளாஸ்ட் அந்த டைம்லேயே வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் தெரிய வந்தது. அவங்க தரப்புல வந்து ஆபரேஷன் D6 அப்படின்றத ஒண்ணு பிளாட் பண்ணிட்டு இருக்காங்க பயங்கரவாதிகள். அதுவும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 6 அப்படின்றது பாபர் மசூதி இடிப்பு நாள். ஸோ அதுதான் டார்கெட் பண்றாங்க அப்படின்றப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி அயோத்தியால வந்து காவி கொடி ஏற்றப்பட்டது. அதற்கு மம்தா பானர்ஜி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து இங்க காவி கொடி ஏத்துறீங்க, இன்னும் வந்து பாபர் மசூதியோட இது எதுவும் நீங்க கட்டி கொடுக்கல அப்படின்ட்டு அவங்களுடைய பேச்சு வந்து ஒரு திரும்பவும் வந்து ஒரு மத கலவரத்தையும் ஒரு பிரிவினைவாதத்தையும் வந்து ஏற்படுத்தும் விதமாக ஒரு சிஎம் பேசுறது தவறுன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் கேட்டுங்க, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா, பீகார்ல லல்லு, Tamil Nadu ல திமுக, இந்த மூன்று மாநிலங்கள்லையும் இந்த பிரதான பார்ட்டிஸ் கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா எப்பவுமே மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அதாவது சிறுபான்மையர் கொண்டு வந்து நான் தான் உனக்கு இருக்கிறேன், நான் தான் உனக்கு இருக்கிறேன்னு கொண்டு வந்து அவ்வளவு அக்யூசேஷன்ஸ் இருக்கு. மம்தா கூட கொண்டு வந்து அவ்வளவு சிறுபான்மையர் வந்து பங்களாதேஷ்ல இருந்து பர்மால இருந்து கிராஸ் ஓவர் பண்றாங்க. கிராஸ் ஓவர் பண்ணி அங்கிருந்து இங்க பர்மா பசாருக்கு அனுப்பிடுறாங்க. பர்மால இருந்து வரவங்க இங்க பர்மா பசாருக்கு வந்துட்டு பாஸ்போர்ட்டு ஆதார் கார்டு வச்சு சுத்திட்டு இருக்காங்க. யாரோட சாப்பாடு சாப்பிட்றாங்க? இந்தியர்களுடைய சாப்பாடு அவங்க பகிர்ந்து கொள்றாங்க. இது வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா வேற எங்கேயுமே not possible. So அந்த அப்பீஸ்மெண்ட்டுக்கு மம்தா வந்து இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஏன் அவங்க வந்து அந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ஸ்டாப் பண்ணட்டுமே? அந்த கொடியை ஏத்துனாங்கன்னா அந்த கொடி என்ன அழகான ஒரு இண்டாலஜிஸ்ட் எவனோ ஒருத்தர் சொல்லி எம்எல்ஏ எம்பி சொல்லி வரல, ஒரு இந்தியன் ரிசர்ச் பண்ற ஆளு மிஸ்ராங்கிறவர் மேவார்னு ராஜஸ்தான்ல இருக்கிற அந்த காலத்து பெயிண்டிங்ஸை பார்த்து அந்த பெயிண்டிங்ஸ்ல அயோத்தியானா அப்படி இருக்கும், கொடி கொடி இருக்கும்னு அவங்க போட்டிருக்காங்க. அந்த அந்த கோவிதாராங்கிற மரம் வந்து மந்தார மரமும் அது இது ஒரு ஹைபிரிட்.
ஹைபிரிட்.
அந்த ஹைபிரிட் அவ்வளோ பியூட்டிஃபுல் கான்செப்ட். முதல்ல அது காஞ்சனார் மரம், காஞ்சனார் மரம்னு நினைச்சாங்க. அப்புறம் பார்த்தா கோவிதார் மரம். கோவிதாருங்கிறது it's hybrid of two different species. இந்த ரெண்டு ஸ்பீஷீஸ் வந்து அழகா அந்த பர்பிள் இது வருது. அதெல்லாம் படிச்சு சூரியன், ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீராமர் சூரியவம்சி, ப்ளஸ் ஓம் ப்ளஸ் இந்த கோவிதார் மரம் அவருடைய ஃப்ளவர்ஸ், இதெல்லாம் ரொம்ப ஒரு அளவுக்கு ஒரு மித்தாலஜியை பார்த்து அழகாக எழுதியிருக்காங்க. அதை போய் அந்த கொடியேற்றத்தை வந்து இந்துஸ் வர்சஸ் முஸ்லிம்ஸ் யாருமே அன்னைக்கு பேசலையே. இந்துஸ் வர்சஸ் முஸ்லிம்ஸ் அந்த கொடியேற்றத்து கூட ஒன்று நடக்கலையே. ஸோ இதெல்லாம் மம்தா, நான் சொல்லுவேன், பாஜக வந்து இந்துஸ் வர்சஸ் முஸ்லிம்ஸ்னு மூட்டி விடல. இது மம்தா முஸ்லிம்ஸ் அவங்க சைடு கொஞ்சம் இழுக்கிறதுக்கு வெஸ்ட் பெங்கால்ல வந்து தேர்தல் வந்துட்டு இருக்குன்னு இது மம்தாவுடைய ஒரு கூக்குரல்.
ஓகே. இப்போ sengottaiyan அவர்கள் வந்து முதல்ல அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்டார். அவருடைய இது வந்து கட்சிக்கு எதிராக செயல்பாடுகளை செஞ்சார் அப்படின்ட்டு. அதன் பிறகு அவர் வந்து பாஜக இணைவாரா அப்படின்ற ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா அவர் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுவிட்டு, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுவிட்டு வரும்போது சேகர் பாபு அவர்கிட்ட பேசும்போது ஒரு திமுக போக போறாரா அப்படின்றது. அதுக்கு முன்னாடியே சலசலப்பு தவெகவில் இணைய போறார். ஸோ 50 வருட காலம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒருவர் தாவேகான்ற ஒரு புதிய கட்சியில போய் இணைகிறாரு அப்படின்றப்போ அந்த கட்சி மேல ஒண்ணு அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். sengottaiyan அஃப்கோர்ஸ் தாவேகாக்கு ஒரு பெரிய ட்ரெஷர் மாதிரி தான். ஆனா இருந்தாலும் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தவெகவில் போய் இணைஞ்சிருக்காரு. லைக் அதிகமாக அதிமுக திமுக போயிருக்காங்க, பாஜக கை இருக்கு அவங்களுக்கு. அந்த ஆப்ஷன் விட்டுட்டு அவர் தவெக செலக்ட் பண்ணிருக்காரு.
Good question. அதாவது தாவேகாக்கு வந்து இப்போ ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கு, நெகட்டிவ் சைடு இருக்கு. பாசிட்டிவ் சைடு வந்து தவெக இப்போதான் உருவாகிற ஒரு கட்சி. ஸோ இப்போ அவர் இங்கே வந்தாருன்னா அந்த கட்சியில வந்து ஒரு வேர் விட்டு அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாகலாம். ஸோ அவருக்கு ஓரளவுக்கு குட் மூவ். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 வருஷத்துக்கு மேலே 72ல் அவர் சேர்ந்துட்டு இப்போ 53 இயர்ஸ்க்கு எம்ஜிஆர் வந்து ட்ராவல் பண்ணி இப்போ இங்கே வந்திருக்காரு.
எம்ஜிஆர்ல இருந்து டிராவல் பண்ணி
ஒரு அவருக்குன்னு ஒரு 5%ங்கிறாங்க, 1%ங்கிறாங்க, 1 to 5 இருக்கும், maybe 2%, maybe 2.5% population. இந்த 1 to 2% population அவரோட ஒட்டுமொத்தமாக இங்கே வருவாங்க. பட் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தர்கிட்ட இருந்து சண்டை போட்டு வெளியே வந்தவர் இவர். ஏன் நான் இன்னொரு விஷயம் எவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியல, இபிஎஸ்க்கு முன்னால நீங்க வந்து தலைவர் ஆகுறீங்களா இவர் தான் கேட்டாங்க. யாரா? sengottaiyan. sengottaiyan சார் சொல்லியிருக்காரு, இல்லை நான் ஆக மாட்டேன். இன்னும் அவர் பின் வாங்குனதுனால தான் இபிஎஸ் மேலே வந்தார். The rest as they say is history. பட்ட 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 பட்டம் இபிஎஸ் நல்லா அவருடைய இமேஜ் நல்லா வளர்த்தார். ஸோ அவர் அந்த பிட் மிஸ் பண்ண வாய்ப்பு ஏன் அவருக்கு தன் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா அப்போ எடுத்திருப்பார். ஸோ இப்போ வந்து இப்போ திடீர்னு அந்த கான்ஃபிடன்ஸ் இப்போ வந்திருக்குன்னா எங்கேருந்து வந்திருக்கு? நம்பர் 2. நம்பர் 3, ஓரளவுக்கு ஒரு பார்ட்டியை விட்டு வந்திருக்காரு இங்கே. ஒருவேளை இப்போ பாஜக பவர்ஃபுல்லாக கூப்பிட்டாங்கன்னா அங்கிருந்து பாஜக தாவாரா சொல்ல முடியாது. ஒரு சிலர் ஆல்ரெடி கருத்து தெரிவிச்சிருக்காங்க வலைதளங்கள்ல, இது வந்து ஒரு ஜம்ப் தான், இங்கேருந்து அங்கேருந்து மெயின் ஜம்ப் வந்து பாஜகவில் வந்து ஒரு பெரிய பொசிஷனில் வந்துருவாருன்னு. எடுக்கிறாரோ இல்லை நமக்கு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அவர் என்ன பண்ண.
ஆனா இது ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் தோணாதா? ஏன்னா கண்டிப்பாக வந்து இப்போ பார்க்கும்போது தோணலாம் sengottaiyan ஒருவர். ஆனா sengottaiyan is not the last person to come அவுட்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். மேபி இன்னும் அதிகமான பேர் ஒருவேளை அதிருப்தியில வெளில வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றப்போ இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வெளில போயிட்டாங்க, டிடி போயிட்டாங்க, அப்படி அப்போ sengottaiyan அப்படின்றப்போ மனோஜ் பான் அவர்கள் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்க ஒருத்தங்க போனா ஓட்டு வந்து பெருசா உடையாது. ஆனா இவ்வளோ பர்சன்ஸ் வெளில போயிருக்காங்க அப்படின்றப்போ கண்டிப்பா அந்த ஓட்டினுடைய பெர்சன்டேஜ்ல கண்டிப்பாக ஒரு வீழ்ச்சி கண்டிப்பா ஏற்படும். ஆனா அதுக்குன்னு சொல்லிட்டு அதிமுக நொறுங்கிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா சலசலப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்றப்போ இதை எப்படி வந்து 2026ல என்டிஏ கூட்டணி வந்து திமுகவை எதிர்க்கும்?
ஒரு நல்ல பாயிண்ட் அஞ்சு. அதாவது போன வாட்டி பார்த்தீங்கன்னா கேப் அஃப்கோர்ஸ் இங்கே 65 தான், அங்கே 120 அது மாதிரி பெருசாக இருந்தால் கூட ஒரு 40-50 கான்ஸ்டியூன்சிஸில் கேப் வந்து 3000 ஓட்டு, 2000 ஓட்டு அது மாதிரி இருந்துச்சு 50 கான்ஸ்டியூன்சியில்.
கொஞ்சமா
இப்போ இந்த Vijay plus OPS plus TTV plus Sasikala plus Sengottaiyan இந்த குரூப் எல்லாம் ஒன்று மொத்தம் ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சி ஒரு 5000லேருந்து 10,000 ஓட்ஸாக எடுக்க மாட்டாங்க. தோத்து போகிறாங்கன்னு வச்சுப்போம், 5000 10,000னா அந்த பேலன்ஸ் ஷிஃப்ட் ஆகும் கம்ப்ளீட்டாக.
கண்டிப்பா.
அது போன நாங்கள் இப்போ ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இது பண்ணோம், ஒரு சின்ன எக்ஸசைஸ். 5000 ஓட்டு இந்த பக்கம் வந்துருச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்னு நாங்கள் பார்த்தோம் போன வாட்டி. கம்ப்ளீட்டாக என்னோட கான்டி அதிர்வு ஏடிஎம்கே வின் பண்ணிருக்கலாம், டிஎம்கே இந்த பக்கம் இந்த லூஸ் ஆகிருக்கலாம். 5000 கூட இல்லை, 3000 4000. ஏன்னா 3000 ஃப்ரம் here to தேர்னா overall 6000 difference இல்லையா? ப்ளஸ் 3000ங்கிறது மைனஸ் 3000 ஆகும்போது அவ்வளோ மாட்டோம். அப்போ இந்த வாட்டி 5000லேருந்து 10,000 ஒரு 40-50 கான்ஸ்டியூன்சிஸ் இங்கே எடுக்கிறாங்க வச்சுங்க, பயங்கர ஷிஃப்ட் ஆகிடும். நிச்சயமாக இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகும்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் இல்லை எல்லாம் வெறும் டிஎம்கே ஓட்ஸ் தான் அங்கே போகும் அது மாதிரிலாம் சொல்ல முடியாதுங்க Anju. Because of this one more thing, சமீபத்தில் 2-3 இன்டர்வியூ நான் பார்த்தேன். பெண்கள் எனக்கு விஜய் வர்றது பிடிக்குதா? ஆமாம், விஜய் மாதிரி யங்ஸ்டர்ஸ் வரணும், அவர் வர்றதை நாங்கள் ஆதரிக்கிறோம், ஆமோதிக்கிறோம். நீங்கள் எங்கே ஓட்டு போட போறீங்க? எங்கள் குடும்பம் எப்பவுமே அதிமுக, எங்கள் குடும்பம் எப்பவுமே திமுக, எங்கள் குடும்பம் எப்பவுமே பாமக. அப்போ நீ ஓட்டு போட போறது இல்லை, இல்லை, ஆனால் அவர் ஆமோதிக்கிறோம், ஆமாங்க ஆமோதிக்கிறோம் அப்படின்னா என்ன? அது is well known in politics. Entry level politics எப்படி இருக்கும்? அப்போ என்ன, இது அடி மேலே அடி வாங்க போக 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 26லேருந்து 31ல வந்து டெஃபினட்டா இவங்க எல்லாம் திருப்பி ஒரு முறை திமுக அதிமுக போட்டு அடுத்த முறை they can come for Vijay. So 31ல வந்து விஜய்க்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு, நல்ல சான்ஸ். 26 இப்படி அப்படி இருக்கு, பட் 31 டெஃபினெட்லி. ஏன்னா நிறைய பேர் fixed in their minds. So அதுவும் இந்த sengottaiyan ப்ளஸ் விஜய் ப்ளஸ் இது அவங்க வந்து ஒரு ஸ்மால் அமௌண்ட் ட்ராக் பண்ணால் கூட இந்த 26 எலெக்ஷன் வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச் போல ஒரு த்ரில்லிங்காக பல திருப்பங்களுடன் இந்த கடைசி ரிசல்ட் எப்போ வரும் தெரியாத அளவுக்கு இது போக போகிறதுன்னு எல்லாருக்கும் மக்களுக்கு நான் சொல்றேன்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அஞ்சு, நேயர்களுக்கும் நன்றி.